நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்த வாழ்க்கை நீங்கள் எப்போது யோசிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை யோசிக்கலன்னா இப்போ யோசிச்சு பாருங்க. நல்லா கவனிங்க. நம்ம வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள் நமக்கு அதிக நாள் நினைவு இருக்குமா, இல்லாட்டி கெட்ட விஷயங்கள் அதிக நாள் நினைவு இருக்குமா? நல்லா யோசிச்சு பாருங்க. நல்ல விஷயங்கள் கொஞ்ச நாள் மறந்து போயிடும், கெட்ட விஷயங்கள் ரொம்ப நாள் ஞாபகத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளை பற்றி ஒருத்தர் புகழ்ந்து பேசுகிறாரு, அது ஒரு பத்து நாள் ஞாபகம் இருக்கலாம், மேக்சிமம் மறந்து போயிடும். ஒருத்தர் நம்மளை பற்றி ரொம்ப இகழ்ச்சியாக பேசுகிறாரு, அது ஒரு மாதத்துக்கு மேலே ஞாபகம் இருக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா, பாசிட்டிவாக நடக்கிற விஷயத்தை விட நெகட்டிவாக நடக்கிற விஷயங்கள் நம்முடைய மனசு அதிக நாள் நினைவில் வச்சிருக்கிறோம். இதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் அப்படி யோசிச்சு பார்த்து அது உண்மையாக இருந்தது அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன, அதான் நான் சொல்ல வர்றது. நீங்கள் பாஸ் எப்பவுமே எப்படின்னாக்கா நம்மளுடைய சர்வைவல் அப்படி, நம்முடைய மூளை வந்து நல்ல விஷயங்களை ஏற்றுக்கிறத விட கெட்ட விஷயம் ரொம்ப சடனாக ஏற்றுக்கும். ஒரு அவேர்னஸ் ஏதோ ஒரு விஷயம் எப்போ நடந்திருக்கும், இன்னும் அந்த பயம் இருக்கும். இது இப்போ உள்ள பழக்கம் இல்லை. ஆதிகால மனுஷன் வாழ்ந்தா இல்லையா, குகையில வாழும்போது மிருகங்களுக்கு பயந்து ஏதோ ஒரு அச்சத்தோட வாழ்வாங்க. ஏதோ ஒரு விஷயம் தப்பு நடந்துச்சுன்னா அதுக்கடுத்து அந்த தப்பு நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு அச்சத்தோட மனுஷன் வாழ ஆரம்பிச்சான். அந்த ஜீன்கள் இன்ன வரைக்கும் நமக்கு வந்துட்டே இருக்குது. ஒரு தப்பு நடந்துச்சுன்னா அந்த அந்த நெகட்டிவாக நடக்கிற விஷயம், பாசிட்டிவாக நிறைய திருவிழா கொண்டாடிருப்பா, என்னெல்லாம் பண்ணிருப்போம் ஆதி காலத்து மனுஷன், அதெல்லாம் நினைவு இருக்காது. ஒரு ஆபத்து.